Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் தன்னுயிரை விட்டு பல பேரை காப்பாற்றிய இளம் பெண் கண் கலங்க வைத்த செய்தி. மாத்தளையை சேர்ந்த இளம் பெண் ஒருவர் மரணத்தின் தருவாயில் இருந்த பொழுதும் உடல் உறுப்புகளை தானமாக வழங்குவதற்கு குறித்த பெண்ணுடைய குடும்பத்தினரை சேர்ந்தவர்களும் சம்மதித்து தற்பொழுது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டுள்ளதான செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த பதிவானது பலரை கண்கலங்க வைத்து வருகின்ற இடத்தில் குறிப்பாகவே பலர் தாங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே தங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு சம்மதம் தெரிவிப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணோ மரணமடைய போகின்றேன் என்று தெரிந்தும் இவ்வாறு செய்திருக்கின்றார் என்றும் பொழுது பலரும் இதனை செய்தியாக பார்க்காமல் கண்கலங்கி வருகின்றார்கள். மாத்தளை அதமல்லை பகுதியில் வசித்து வந்த இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க உதேசிகா சந்தமாலி என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவோ, மேலும் குறித்த பெண் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக தன்னுடைய காதலனுடன் மோட்டார் சைக்கிளில் வீதியில் சென்று கொண்டிருந்த வேளை கார் ஒன்றில் மோதி விபத்துக்கு உள்ளாகியதாகவும், இதன் பின்னதாக இந்த விபத்தில் காயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. குறித்த உயிருக்கு போராடி கொண்டிருந்த பெண் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த போதும் குறித்த பெண்ணுடைய மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும், எனினும் குறித்த பெண்ணை காப்பாற்ற முடியாது என்று வைத்தியர்கள் குடும்பத்தினரிடம் தெரிவித்த பொழுதும் தங்களுடைய மகளுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு முன்வந்துள்ளனர். எனினும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த பெண்ணுடைய இதயம் மற்றும் சிறுநீர் மற்றும் கல்லீரல் உள்ளிட்டவைகளை தானமாக வழங்குவதற்கு முன்வந்துள்ளதை அடுத்து உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை வைத்திய வட்டாரங்கள் மேற்கொண்டிருந்தன. எனினும் குறித்த பெண்ணுடைய சிறுநீரகமானது அதே வைத்தியசாலையில் இருந்த மற்றொரு நபருக்கு பொருத்தப்பட்டுள்ளதை அடுத்து பதிவானது பலரை கண்கலங்க வைத்து வருகின்ற இடத்தில் தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண் மரண தருவாயில் இருந்த பொழுதும் பலர் அந்த வைத்தியசாலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தங்களுடைய மகளுடைய உடல் உறுப்புகளை தானமாக வழங்க வந்த பெற்றோர்களுக்கு பலரும் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் மற்றொரு சிறுநீரகத்தை கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதனை அடுத்து உயிரிழந்த சாந்தமல்லி என்ற பெண்ணுடைய உடல் உறுப்புகளை தேவையானவர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சந்தமாலியுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வறுமையின் கோட்டில் இருந்த பொழுதும் தங்களுடைய பிள்ளை படிக்க வேண்டும் என்று அவருக்காக அனைத்து செலவுகளையும் ஏற்று சென்று படிப்பில் அக்கறை செலுத்தி வந்த சந்தமாலி விளையாட்டுகளிலும் சமூக சேவைகளிலும் ஆர்வம் கொண்டவராகவும் இருந்து வந்திருந்தார். அது மட்டுமல்லாது அவர் இசை மீதும் அதிகளவு நாட்டம் கொண்ட பெண்ணாகவும் திகழ்ந்ததாகவும் மிகவும் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து வந்த குறித்த பெண் இவ்வாறான ஒரு துயர சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளமை என்பது பலரால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடத்தில் இருப்பதாகவும், குறித்த பெண் உயிருடன் இருக்கும் பொழுதே மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல விடயங்களை செய்த பொழுதும் இவ்வாறான ஒரு உயிரிழப்புக்கு முகம் கொடுத்துள்ளமை என்பதும் ஏற்கக்கூடிய விடயமாக இருக்கவில்லை என்றும், குறித்த பெண் இதற்கு முன்னதாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு தன்னுடைய தலைமுடியை தானமாக வழங்கியதாகவும் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே இந்த பெண்ணுடைய உயிரிழப்பு ஆனது பலரை வாழ வைத்து உயிரிழந்துள்ளதை அடுத்து அவர் தற்பொழுதும் இந்த பூமியில் வாழ்வதாகவே குடும்பத்தினர் உணர்வதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆகவே இந்த சம்பவமானது பலரை கண்கலங்க வைத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.